கோவையில் தவெக பூத் கமிட்டி மாநாடு கூட்டத்தை கட்டுப்படுத்த கேரளாவில் இருந்து கூடுதல் பவுன்சர்கள் வரவழைப்பு. தமிழக வெற்றிக் கழகத்தின் பூத் கமிட்டி உறுப்பினர்களுக்கான இரண்டு நாள் பூத் கமிட்டி மாநாடு கோவை மாவட்டம் குரும்பாளையத்தில் உள்ள தனியார் பொறியியல் கல்லூரியில் நேற்று தொடங்கியது. இந்நிகழ்ச்சியின் இரண்டாவது நாள் இன்று நடைபெறுகிறது. முதல் நாளான நேற்று ஈரோடு, சேலம், நாமக்கல் ஆகிய மாவட்டங்களைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான கட்சி உறுப்பினர்கள் ஆர்வத்துடன் பங்கேற்றனர். கருத்தரங்கில் தவெக தலைவரும் பிரபல நடிகருமான விஜய் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். அவரது வருகையை ஒட்டி கோவையில் கட்சி உறுப்பினர்கள் மற்றும் ரசிகர்கள் ஏராளமானோர் திரண்டு பிரம்மாண்ட வரவேற்பு அளித்தனர். விஜயை பார்க்க வந்த கூட்டம் கட்டுக்கடங்காமல் போனதால் நிகழ்ச்சி நடைபெறும் இடத்தின் நுழைவு வாயிலில் நடப்பட்டிருந்த கட்சி கொடிகள் சேதமடைந்தன. கூட்டத்தை கட்டுப்படுத்துவதற்காக கேரளாவிலிருந்து அழைக்கப்பட்டிருந்த பவுன்சர்கள் எதிர்பாராத கூட்டத்தின் அளவு காரணமாக பாதுகாப்பு அளிப்பதில் திணறினர். இந்நிலையில் இன்று நடைபெறும் இரண்டாவது நாள் கருத்தரங்கில் கோவை, நீலகிரி, கரூர், திருப்பூர் ஆகிய மாவட்டங்களைச் சேர்ந்த சுமார் எட்டாயிரம் பூத் கமிட்டி உறுப்பினர்கள் பங்கேற்க அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. விஜயின் வருகையை அறிந்து அவரை பார்க்கவும் அவரது உரையை கேட்கவும் மேலும் பலர் திரளாக திரளாக வாய்ப்புள்ளது. இதனால் கூட்டத்தை கட்டுப்படுத்துவதற்கும் பாதுகாப்பை உறுதி செய்வதற்கும் கேரளாவிலிருந்து கூடுதல் பவுன்சர்கள் வரவழைக்கப்பட்டுள்ளனர். தாவா தவெகவின் இந்த கருத்தரங்கம் கட்சியின் அடிமட்ட அமைப்பை வலுப்படுத்துவதற்கும் உறுப்பினர்களுக்கு அரசியல் மற்றும் தேர்தல் பணிகள் குறித்த பயிற்சி அளிப்பதற்கும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. விஜயின் பங்கேற்பு கட்சியினரிடையே உற்சாகத்தை ஏற்படுத்தியுள்ள நிலையில் கூட்டத்தை ஒழுங்குபடுத்துவதற்கு கட்சி நிர்வாகம் தீவிர முயற்சிகளை மேற்கொண்டு வருவது குறிப்பிடத்தக்கது.
ആ പറയാം പറയാം. എടാ, എനിക്ക് ഓക്കെയാണ്. നീ വേണേൽ ഇട്ടോ.
നാല് മാസം.